அனைவருக்கும் வணக்கம். மகர ராசிக்காரர்களுக்கு 21/12/2023 முதல் 27/12/2023 வரை கஷ்டத்தின் பிடியில் சிக்கி தவிக்கும் மகர ராசிக்காரர்களுக்கு காத்திருக்கும் மகிழ்ச்சியாகவும் நல்ல செய்தி கிடைக்கக்கூடிய இனிமையான தருணமாகவும் எந்தெந்த விஷயங்கள் அமைகிறது என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம். மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ராசியின் அதிபதியான சனி பகவான் ஜென்ம ராசியை விட்டு முழுமையாக விலகிவிட்டாருங்க. இது மிகப்பெரிய அளவில் வரவேற்கத்தக்க முன்னேற்றத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார். இது மகர ராசிக்காரர்களுக்கு வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் ராசியின் அதிபதி ஏழரை சனியாக இருந்தாலும் ஜென்ம ராசியை விட்டு முற்றிலுமாக விலகிவிட்டார். இது மிகப்பெரிய அளவில் மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. இதுவரை உத்தியோக ரீதியாக சந்தித்து வந்த பல சிரமங்கள், அனுகூலமற்ற பல சந்தர்ப்பங்கள் அனைத்துமே தற்போது சாதகமாக மாறுகிறது. அலுவலக சூழ்நிலை நிம்மதியை தரக்கூடிய வகையாக அமைய போகிறது. பணி சார்ந்த உற்சாகம் என்பது அதிகரிக்கும். மேல் அதிகாரிகள் உங்களுடைய திறமைக்கு நல்ல பாராட்டு கொடுக்கக்கூடிய வாய்ப்பு உருவாகிறதுங்க. உத்தியோக ரீதியாக பல சலுகைகள் கிடைக்கும். கேட்ட இடத்திலிருந்து மறுக்கப்பட்ட சலுகைகள் தற்போது நீங்கள் எதிர்பார்த்தபடியே கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் மிக அபரிவிதமாக மகர ராசிக்காரர்களுக்கு உருவாகக்கூடிய இனிமையான தருணமாக பார்க்கப்படுகிறது. வெளிநாட்டு வேலை வாய்ப்பு, புதிய வேலை வாய்ப்பு என உங்களுடைய விருப்பமான வேலை வாய்ப்பு நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக இந்த வாரம் அமைவதற்கான வாய்ப்பும் சாத்தியக்கூறுகளும் மிக அதீதமாக இருக்கிறது. அதே சமயம் மூன்றாம் நபருடைய தலையீடு குறுக்கிட வேண்டாங்க. அவரை நம்பி ஏமாறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. நேரடியாக உங்களது முயற்சியே மிகப்பெரிய மாற்றத்திற்கு நிச்சயமாக வித்திடக்கூடிய வகையில் அமைய போகிறது. தொழில்துறை வியாபாரத்துறையின் அதிபதியாகவும் இருக்கிறாருங்க ராசியின் அதிபதி. அவர் மிக வலுவாக ஜென்மராசியை விட்டு விலகி இருக்கக்கூடிய இந்த தருணத்தில் ஏழரை சனியின் இறுதி காலகட்டத்தில் நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் மிக அபரிவிதமாக உருவாகக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. இந்த தருணத்தில் இந்த மிக அற்புதமாக சுக்கிரன், குரு மற்றும் சந்திரன் போன்ற கிரகநிலைகளும் வலுவாக சஞ்சரிப்பதால் தொழில் ரீதியாக அபரிவிதமான வளர்ச்சி கிடைப்பதற்கான வாய்ப்பு உருவாகிறது. புதிய ஆர்டர்கள், புதிய ஒப்பந்தங்கள் உள்ளிட்ட பல நன்மைகள் நீங்கள் எதிர்பார்க்கிறபடியே சிறப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக பார்க்கப்படுதுங்க. மற்றபடி புதிய வாடிக்கையாளர்கள், பங்குதாரர்கள் என அனைவருடைய ஒத்துழைப்பும் கனகச்சிதமாக அமைவதற்கான வாய்ப்பும் யோகமும் நிறைந்து கிடைக்கிறது. அது மட்டுமல்லாது சந்திரன் இந்த தருணத்தில் 4, 5, 6 ஆகிய இடங்களில் சஞ்சரிக்க போகிறாருங்க. அதிலும் குறிப்பாக 5ஆம் இடமாகிய பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் 24ஆம் தேதியிலிருந்து 26ஆம் தேதி வரை உச்சம் பெற்று சஞ்சரிக்க போகிறார். சந்திரன் உச்சம் பெறக்கூடிய இந்த தருணத்தில் தொட்ட காரியம் அனைத்தும் பொன்னாகக்கூடிய வாய்ப்பும் யோகமும் நிறைந்து கிடைக்கிறது. பல்வேறு வகையில தடைபட்ட சுப நிகழ்வுகளை இனிமையாக செய்து முடிப்பதற்கான வாய்ப்பு உருவாகிறதுங்க. காரிய தடைகள் அனைத்தும் தவிடுபடியாக்கப்பட்டு நிறைந்த வளர்ச்சியும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் சந்திரன் சஞ்சரிக்க போகிறார். சந்திரனின் அமைப்பு மகர ராசிக்காரர்களுக்கு மகத்தான மாற்றத்தை ஏற்படுத்த போகிறது. பல நல்ல செய்திகள் உங்களை தேடி வருங்க. காத்திருக்கும் மகிழ்ச்சியாக அமைவதற்கான வாய்ப்பும் யோகமும் நிறைந்து கிடைக்கிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. சந்திரனின் அமைப்பு பல்வேறு விதமான வீண் வாக்குவாதங்கள், தடைகள், தாமதங்கள் அனைத்தையும் விலக்கி நன்மை நிறைந்த ஒரு அமைப்பாக மாற்றுகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் மிக வலுவாக முதன்மை சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு வக்ர நிவர்த்தி பெற்று சுகஸ்தானத்தில் வலுவாக அமர்கிறாருங்க. நான்காம் இடமாகிய சுகஸ்தானத்தில் பாதிக்கு மேல் கடந்து விட்டார். எனவே குருவின் அமைப்பு காரணமாக நிறைந்த நன்மை பெறுவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உருவாகிறது. முதன்மை சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு வக்ர நிவர்த்தி பெற்றிருப்பதால் எதிர்பாராத பணவரவு நிச்சயமாக கிடைக்கும். அதிலும் பொருளாதார ரீதியான சிக்கல்களை சந்தித்து வந்த சூழ்நிலையில் மிகப்பெரிய மாற்றத்தை சந்திப்பதற்கான வாய்ப்பு உருவாகிறதுங்க. நன்மை அதிகரிக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக பார்க்கப்படுகிறது. பல்வேறு வகையில் தடைகள் தாமதத்தை சந்தித்து வந்த சூழ்நிலையில் நிச்சயமாக மிகப்பெரிய மாற்றத்தை சந்திப்பதற்கான வாய்ப்பு உருவாகிறது. தசாபத்திகள் வலுவாக இருப்பின் சொந்தமாக நிலம், வீடு, வாகனம் வாங்குவதற்கான அதிர்ஷ்ட யோகம் நிறைந்த ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. ஆரோக்கிய தொல்லைகள் விலகும், ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் நிறைந்து கிடைக்கும். அது மட்டுமல்லாது நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு கேதுவும் மிக வலுவாகவும் அதீத நன்மையை கொடுக்கக்கூடிய அமைப்பிலும் சஞ்சரிக்கின்றன. ஏனென்றால் ராகு மூன்றாம் இடமாகிய சகாயஸ்தானத்தில் வீற்றிருக்கிறாருங்க. அனைத்து விதமான பணிகளிலும் காரிய வெற்றி நிறைந்து கிடைக்கும், தடையே இல்லை என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார். ராகுவின் அமைப்பு பல்வேறு வகையில முன்னேற்றத்தை உறுதிப்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவே திட்டமிட்ட எந்த காரியமாக இருந்தாலும் அவற்றில் அலைச்சல் சிரமம் இல்லாமல் செய்து முடிக்க முடியும். அது மட்டுமல்லாது மோட்சக்காரகரான கேது ஒன்பதில் இருக்கிறாருங்க. ஒன்பதில் கேது என்பது உச்சபட்ச நேர்மறையான சிந்தனை தோன்றும் இடமாக பார்க்கப்படுகிறது. எனவே அனைத்து விதமான எண்ணங்களும் நேர்மறையானதாகவும் உயர்வானதாகவும் இருப்பதால் உயர்வை நோக்கி பயணிக்கக்கூடிய வாய்ப்பும் யோகமும் நிறைந்து கிடைக்கிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க. அது மட்டுமல்லாது சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்று 10லும் 25ஆம் தேதிக்கு பிறகு லாபஸ்தானத்திலும் அமர்கிறாருங்க. சுக்கிரன் வலுவாக லாபஸ்தானத்திற்கு வருவது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ராசியின் அதிபதியான சனியின் நட்பு கிரகமாக இருக்கிறாருங்க. அவர் லாபஸ்தானத்திற்கு வருவதால் இந்த தருணத்தில் உங்களது திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்கும். உங்களது திறமைக்கு ஏற்றவாறு உங்களது இல்லம் தேடியே புதிய வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய தருணமாக பார்க்கப்படுகிறது. நிதி நிலைமையில் ஏற்பட்ட பின்னடைவுகள் அனைத்தும் சரி செய்யப்படும். பணம் வாங்க வேண்டிய சூழ்நிலைகள் அனைத்தையும் சமாளித்து சரியான முறையில் கையாளுவதற்கான ஆற்றல் கிடைக்கப் போகிறதுங்க. அரசியல் சார்ந்த பணிகளில் கட்சியில் நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்து கிடைக்கப் போகிறது. உயர்மட்ட தலைவர்களின் ஆதரவு நிறைந்து கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்க்கிறபடியே நல்ல முன்னேற்றமும் வளர்ச்சியும் கிடைக்கப் போகிறது. தாழ்வு மனப்பான்மை அனைத்தும் நீங்கி நிம்மதி பெறக்கூடிய வகையில் ஏற்றத்தாழ்வுகளை களைந்து வலுவான முன்னேற்றத்தை அரசியல் துறை சார்ந்த பணிகளில் பெறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் உருவாகிறது. பூமிகாரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் ஆட்சி பலம் பெற்று லாபஸ்தானத்தில் வலுவாக சஞ்சரிக்கிறாருங்க. இந்த வாரத்திற்கு பிறகு அவர் விரயஸ்தானத்திற்கு செல்கிறார். ஆனால் 27ஆம் தேதி வரை அவர் லாபத்தில் அமர்ந்திருப்பதால் எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் மகர ராசிக்காரர்களுக்கு லாபம் நிறைந்தவையாகவே பார்க்கப்படுகிறது. புதிய நிலம், வீடு, வாகனம் வாங்குவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை லாபஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய செவ்வாய் உறுதிப்படுத்துகிறாருங்க. நீங்கள் திட்டமிடாத காரியங்கள்ல கூட காரிய வெற்றியை நிறைந்து உறுதிப்படுத்துகிறார். அது மட்டுமல்லாது புதிதாக நிலம், வீடு, வாகனம், ஆடை ஆபரண சேர்க்கை, மங்களகரமான பல நிகழ்வுகள் நடைபெறுவதற்கான வாய்ப்பை உறுதிப்படுத்துகிறாருங்க. பல்வேறு விதமான சிரமங்களை சந்தித்த சூழ்நிலையில் நிச்சயமாக மாற்றத்தை சந்திப்பதற்கான வாய்ப்பு உருவாகிறது. சூரியன் விரயத்தில் வலுவாக அமர்ந்திருக்கிறார். எனவே சில அலைச்சல் அதிகரிக்கலாம். ஆரோக்கியம் சார்ந்த விஷயத்திலும் கூடுதல் கவனமும் விழிப்புணர்வும் மிக முக்கியமாக தேவைப்படுகிறது. வித்யா கரகன் என்று சொல்லக்கூடிய புதன் மிக வலுவாக லாபஸ்தானத்தில் வீற்றிருக்கிறாருங்க. புதன் லாபத்தில் இருப்பது கல்வி ரீதியான பணிகளில் நல்ல வளர்ச்சி கொடுக்கும். மிக கடினமான பாடங்களை கூட எளிதாக புரிந்து கொண்டு அவற்றை கிரகிக்கும் தன்மை அதிகரிப்பதால் நினைவாற்றல் அதிகரிக்கும். நல்ல வளர்ச்சியும் முன்னேற்றமும் கல்வி சார்ந்த சூழ்நிலையில் மிக அபரிவிதமாக மகர ராசிக்காரர்களுக்கு உருவாகிறது. மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் முழுமையாக இந்த வாரத்தில் காத்திருக்கும் மகிழ்ச்சியாக நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல பல செய்தி கிடைக்குங்க. கஷ்டத்தின் பிடியிலிருந்து விடுதலை அடையக்கூடிய வகையில் ஜென்மராசியை விட்டு ராசியின் அதிபதி விலகி இருக்கிறார். இது மட்டுமல்லாது பல கிரகநிலைகள் நன்மை தரக்கூடிய ஒரு வலுவான அமைப்பில் சஞ்சரிக்கின்றன. அதிலும் குறிப்பாக சந்திரன் உச்சம் பெறுவதால் இந்த வாரத்தில் நீங்கள் எந்த விதமான காரியத்தை வேண்டுமானாலும் கையில் எடுக்கலாம். அவை நிச்சயமாக காரிய வெற்றியை உரிதாக்கும். பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் மிக அனுகூலமான வாரமாக பார்க்கப்படுகிறது. அனைத்து விதமான பிரச்சனைகளும் விலகி நன்மை நிறைந்து கிடைக்கக்கூடிய அற்புதமான தருணமாக அமைகிறது. எனவே மகர ராசிக்காரர்கள் மேலும் இந்த வாரத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக வாரத்தில் செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் உங்களுடைய வாழ்வில் இனிதாக கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை மகர ராசிக்காரர்களுக்கு.